வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் காயத்ரி, இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மருத்துவம் என்னன்னா வெண்பூசணி நன்மைகள். இந்த வெண்பூசணியை நம்ம அதிகமாக சேர்த்துக்கிறதுனால ஏற்படும் நன்மைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வெண்பூசணியில் வந்து விட்டமின் பி, விட்டமின் சி, நார்ச்சத்து, கால்சியம், இரும்புச்சத்து, துத்தநாகம், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. வெண்பூசணி சாறில் தேன் கலந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்பில் உள்ள புழுக்கள் வந்து நீங்கும், வயிற்று தொற்றுகளிலிருந்து பாதுகாத்து கொள்ளலாம். இந்த வெண்பூசணியில கலோரி மிக கம்மியாகவும் நீர்ச்சத்து வந்து அதிகமாக இருக்கனால உடல் எடை வந்து குறைவதோடு கெட்ட நீரும் வெளியேறும். வெண்பூசணி சாறு தினமும் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா செரிமான கோளாறு நீங்கும். இதில் வந்து காரத்தன்மை அதிகமாக இருக்கிறனால செரிமான அமிலத்தின் pH வந்து சமநிலைப்படுத்தும். வெண்பூசணி சாறு நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஞாபக சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து உடம்புல சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வெண்பூசணி சாறு தினமும் நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்தால் உடல் சூடு வந்து குறையும். நீர்ச்சத்து, இந்த வெண்பூசணியில நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை அதிகரிக்க செய்யுது. வெண்பூசணி ஜூஸை நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இதில் வந்து விட்டமின் B6 என்ற சத்துக்கள் அதிகமாக இருக்கிறனால ஞாபக சக்தியை வந்து வளர்க்க இது உதவுகிறது. குழந்தைகளுக்கு வந்து ஞாபக சக்தி அதிகமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வெண்பூசணி சாறை தினமும் நீங்கள் ஜூஸாக எடுத்துக்கொண்டாலும் ஞாபக சக்தி அதிகமாக குழந்தைகளுக்கு கிடைக்கும். எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். இப்போ சளி இருமல் ஓயாமல் வருதுன்னா இந்த எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க வெண்பூசணி சாறை நீங்கள் குடிச்சிட்டு வந்தால் அதிகரிக்கும். வயிற்று புண்ணு இதனால சாப்பிட முடியல, அல்சரு இந்த மாதிரி இருக்கிறவங்க வெண்பூசணி ஜூஸை நீங்கள் தினமும் எடுத்துக்கொண்டு வந்தால் அந்த வயிற்று புண்ணுலாம் நீங்கும். அது வந்து உடல் எடை குறையும். இந்த வெண்பூசணி சாறை தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்புல கெட்ட கொழுப்புக்களை கரைச்சி உடல் எடையை வந்து குறைக்கும். அடுத்து வந்து சுவாச மண்டலத்தை வந்து பலப்படுத்தும். உடல் எடை குறைவா இருக்குன்னு சொல்றவங்க இந்த வெண்பூசணி சாறை தினமும் நீ குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடல் எடை அதிகரிக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வெண்பூசணி நன்மைகளை பார்த்தோம். அது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். இது போன்ற நல்ல காணொளிகளை காண வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.